வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் பேச்சை இடைநிறுத்திய ஜனாதிபதி அனுர சபையில் சலசலப்பு. நெல்லுக்கான குறைந்தபட்ச விலை விரைவில் அரிசி இறக்குமதியை நிறுத்த அரசு தீர்மானம். மாவைக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுர வீதிக்கிறங்கிய வேலையற்ற பட்டதாரிகளால் பதற்றம். யாழில் காணப்படும் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டிய அரசு அதிபர். ரணில் சஜித் இணைவு தலைமை மற்றும் சின்னம் குறித்து வெளியான தகவல். சாவகச்சேரி மற்றும் ஊர்காவத்துறை வைத்தியசாலைகளின் வசதிகளை அதிகரிக்க நடவடிக்கை. அனுர அரசில் பதவி விலகிய மற்றுமொரு அதிகாரி. கோட்டை காங்கேசன்துறை இடையிலான இரவு நேர ரயில் சேவை மீண்டும் ஆரம்பம். வீதியால் சென்றவர்களை தாக்கி பணம் பறிப்பு. வவுனியாவில் இளைஞர் குழு அட்டகாசம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாடி கொண்டிருக்கும் போது இடையில் அவரது உரையை மறித்து ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் நியமிக்கப்படும் போது அவர்களின் தகைமை அடிப்படையிலேயே நியமனம் வழங்கப்படும். அநேகமாக சிங்களவர்களே நியமிக்கப்படுகிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் மேலும் வடக்கு பகுதிகளில் உள்ள வைத்தியசாலை பிரச்சினை மற்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மிக நீண்ட நேரம் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது இடைமறித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளக்கம் அளித்துள்ளார். இதன்போது அர்ஜுனாவின் உரை இடைமறிக்கப்பட்ட நிலையில் சபையில் சிறு சலசலப்பு ஏற்பட்டது.
என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்தில் இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்களவர் என்றதால. நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்ஓ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட 3 வருடங்கள். என்னை இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன திலகரட்ன. ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபாடான இது ஒன்று எங்களுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது.
சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள், இதுல இன்னொரு வைத்தியர் இருக்கிறார், அவருக்கும் தெரியும். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறேன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார். என்னென்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன். அந்த வைத்தியசாலை ஐயா டைப் பி தரத்துக்குரிய வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையிலே 2014ஆம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு 2024ஆம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும், இரண்டாவது ப்ரொவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும். லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற பிரச்சனை உருவாகும். அதாவது வந்து ஒரு வைத்தியசாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் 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 லைன்ல நிற்க வேண்டிய நிலைமை கொண்டு வரும். நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை தரமுயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதாக இருந்தாலும் அவர் 24 மணித்தியாலமும் 31 நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் தொழில் புரிகிறார். இப்போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை GMO செய்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது பார்த்திருக்கிறேன், எங்களுடைய சமன் பத்திரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி மட்டுமல்ல வேலணை வைத்தியசாலையிலுமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன் பத்திரன் அவர்கள் சொல்வார்கள், மன்னார் அல்லது கிளிநொச்சியிலிருந்து தற்போது ஸ்ரீதரன் ஐயா சொல்றார் என்னென்றால், சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அதன் அடிப்படை அறிவுகளை யாரையாவது கேட்டுக்கொண்டு வரணும். கன்சல்டன்ட் என்றது என்னென்றால் அது வந்து ஒரு MBBS முடிச்சு போட்டு இன்னொரு 5 இயர்ஸ் படித்தா தான் ஒரு கன்சல்டன்ட் ஜனாதிபதி. ஆனால் சாதாரண ஒரு வைத்தியரை தான் பிரதியீடு செய்திருக்கிறார்கள். அதை அவர் எங்களுடைய சிங்கள பிடி பிரதியீடு செய்திருக்கார் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல் அடிப்படையில் சொல்லப்படுவதில்லை. சம்பந்தப்பட்ட பிடியில எந்த
නෑ මෙහෙම නේද දැන් අපේ ඒ කියන්නේ දැන් අපි කවර කවර රෝහලක හරි යම් කාර්යයක් කරමින් හිටපු වගකීමක් තිබුණු වෛද්‍යවරයෙක් මාරු කරනවා නම් අපි ඒකට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. ඒකනේ. අපි ඒ ප්‍රතිපත්තියට යමු. ඉතින් එතුමා යම් ඔපරේෂන් කරමින් හිටිය නම් මැදිහත් වෙමින් තිබුණා නම් එතුමා ඉවත් කරනවා නම් ඊට විකල්පව වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. දැන් මෙතන වෙලා තියෙන්නේ වෛද්‍යවරු දෙන්නෙක් ඉවත් කරලා තියෙනවා. නමුත් ඒකට අවශ්‍ය වෙන වෛද්‍යවරු ලබා දීලා නැහැ. අපි බලන්න ඕන.
ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා ගරු ජනාධිපති සමා වෙන්න, ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා.
ඔව් අපි බලන්න ඕන ඉන්න.
ඒ ට්‍රාන්ස්ෆර් එක තාම ක්‍රියාත්මක කරලා නැහැ.
හරි ඒකනේ අපි ඒක කරමු. එතකොට තියෙන්නේ මේ දෙන්න අපි ඉවත් කර ඒ දෙන්න ට්‍රාන්ස්ෆර් කරනවා නම් ඊට දෙන්නෙක් දෙන්න ඕන. එතකොට දෙන්නෙක් දෙන්න තාම අපහසු නම් අර දෙන්නම කෙටි කාලයකට තියන්න කියලා ඉල්ලීම තියෙන්නේ. අපි ඒක බලමු ගිහිල්ලා. අපි
அரிசி இறக்குமதியை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளனர்.
இதன்படி அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தேவையான அரிசி இருப்புகளை பெற முடியும் என அண்மையில் நடைபெற்ற அரசாங்க நிதி பற்றிய குழு கூட்டத்தில் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனிடையே எதிர்காலத்தில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக திரைசேரியிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்படவுள்ள 5 பில்லியன் ரூபாய் நிதி குறித்து குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி கர்ஷடி சில்வா வினவியதுடன் அந்த நிதியை உரிய முறையில் பயன்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றின் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நெல் கொள்முதல் செயல்முறை கடுமையான போர்வையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கும் செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து குழு கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 1 கிலோகிராம் நெல்லுக்கான குறைந்தபட்ச விலை விரைவில் நிர்ணயிக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று தெரிவித்துள்ளார். இதன்படி விவசாயிகள் தங்கள் நெல்லை விற்பனை செய்வதிலும் நெல் விலையிலும் சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிட்டால் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெரும்பொக நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இடைத்தரகர்கள் தங்களிடமிருந்து மிக குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். நெல் ஆலை உரிமையாளர்கள் சிலர் ஈரமான நெல்லை 85 ரூபாய் முதல் 95 ரூபாய் வரை மிக குறைந்த விலையில் கொள்வனவு செய்வதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் அஞ்சலிக்காக யாழ் மாவிட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பிறந்து மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது 82வது வயதில் கடந்த 29ஆம் தேதி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரிகைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி மாவிட்டபுரம் இல்லத்தில் காலை 8 மணிக்கு இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10 மணிக்கு அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று பின்னர் மதியம் 1 மணியளவில் மாவிட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் தலைமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கு பெற்றலுடன் இன்றைய தினம் நடைபெற்றது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட ஆளும் தரப்பு பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், துணைக்கள தலைவர்கள் என பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் வழமைக்கு மாறான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை மேலும் பல பொதுக்கூட்டங்களில் ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்று ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பதிலரசு அதிபர் ஜனாதிபதி anurakumaradissanayake திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதேச செயலக பிரிவு வாரியாக சாவகச்சேரியில் 14, நல்லூரில் 7, தெல்லிப்பளையில் 6, யாழ்ப்பாணத்தில் 3, உடுவிலில் 3 என 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த புகையிரத கடவைகளை பாதுகாப்பானதாக அமைக்க வேண்டும். யாழில் நேர அட்டவணைக்கு ஏற்ப 33 புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சாலைக்கு 23 பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு 10 பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு 5 பேருந்துகளும் தேவையாக உள்ளன. யாழ்ப்பாணத்தில் தற்போது வீதி விபத்துக்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. யாழில் 6 வீதி சமிக்ஞை விளக்குகளே காணப்படுகின்றன. எனவே வீதி விபத்துக்களை குறைக்க வீதி சமிக்ஞைகளை அமைக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமக்கு வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என கூறிய மன்று தடை கோரிய மனுவை நிராகரித்து இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு பட்டியலை தயாரிக்கும் மட்டத்திற்கு இரு கட்சிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதே பிரதான நோக்கமாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோர்ல தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளின் இணைப்பு தொடர்பான விவாதங்கள் வெற்றிகரமான நிலையை எட்டியுள்ளதாகவும் தலைமை மற்றும் சின்னம் குறித்து இதுவரை விவாதிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு இவ்வாறு தெரிவித்தார். தலைமை மற்றும் சின்னம் தொடர்பான சிக்கல்கள் பின்னர் சரிபார்த்துக் கொள்ள முடியும். ஐக்கிய தேசிய கட்சியின் மற்றொரு பிரிவினருடன் இது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம். இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் கட்சியினர் உள்ளனர். எதிர்காலத்தில் பிரச்சினைகள் எவ்வாறு எழுகின்றன என்பதை பொறுத்து அதை பற்றி பேசுவோம். தலைமைத்துவம் பற்றி பேசும் அளவிற்கு நாங்கள் வரவில்லை. இருந்தபோதிலும் பேச்சுவார்த்தைகளுக்கு இரு கட்சிகளின் தலைவர்களின் முழு ஆசீர்வாதமும் கிடைத்துள்ளது. முதலில் ஒரு உடன்படிக்கைக்கு வருவதே எங்கள் நோக்கம். அதன் பிறகு மற்ற பிரச்சினைகளை தீர்க்க முடியும். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தலாகும். அதற்கு முன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதுதான் எங்களின் இலக்கு. இந்த ஒப்பந்தத்தில் மற்ற கட்சிகள் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதற்கான காலம் தாமதமாகிவிட்டாலும் தற்போது இணைவதற்கான விடயம் குறித்து கலந்துரையாடுவது நல்லது என மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பொட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதாத்து கொரளு மல்வத்து மகாவிகாரைக்கு சென்று தேரரை சந்தித்து ஆசி பெற்ற போதே மகாநாயக்க தேரர் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய காலகட்டத்தில் கட்சி பிளவுகள் ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி மட்டுமல்ல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உட்பட பல கட்சிகளும் 2 அல்லது 3 கட்சிகளாக பிரிந்துள்ளதாகவும் தேரர் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் சாவகச்சேரி மற்றும் ஊர்காவல்துறை வைத்தியசாலைகளின் வசதிகளை அதிகரிப்பதனூடாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிச்சுமையை குறைக்க முடியும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
வடக்கு மாகாண சபையின் பல்வேறு நிதி மூலங்களூடாக 10 மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை அதிதீவிர சிகிச்சை பிரிவு நேற்று திறந்து வைக்கப்பட்டது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவன கேதீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்துறை சாம்பலிலிருந்தே மீண்டெழுந்திருக்கின்றது. தெல்லிப்பளை, பருத்தித்துறை ஆதார மருத்துவமனைகள் ஓரளவு சிறப்பாக இயங்குகின்றமையால் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் நெருக்கடிகளை குறைக்க முடிந்துள்ளது. எதிர்காலத்தில் சாவகச்சேரி மற்றும் ஊர்காவத்துறை வைத்தியசாலைகளின் வசதிகளை அதிகரிப்பதனூடாக போதனா வைத்தியசாலையின் பணிச்சுமையை மேலும் குறைக்க முடியும். அத்துடன் ஆளணி மீளாய்வு அவசியம் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் திறந்து வைக்கப்பட்டு சிசுக்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஒட்டுமொத்த வடக்கு மாகாணத்திற்கும் சேவைகளை வழங்கும். முக்கியமாக கடந்த செப்டம்பர் மாதம் பரவிய எலிக்காய்ச்சலை இங்குள்ள மருத்துவர்கள், தாதியர்கள், சிற்றூழியர்கள் மற்றும் பொது சுகாதாரத்துறையினர் இணைந்து கட்டுப்படுத்தினர். இது தொடர்பில் மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவு மிக சிறந்த பாராட்டை தெரிவித்துள்ளது. இது உங்களின் அர்ப்பணிப்பான சேவைக்கு கிடைத்த வெற்றி என தெரிவித்துள்ளார்.
தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் NPM Ranatunga ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா கடிதம் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது.
கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி குறித்த பதவிக்கு இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதன்படி அந்த பதவியில் 3 மாதங்கள் மட்டுமே பணியாற்றி வந்த நிலையில் தனது ராஜினாமாவுக்கான காரணங்களை விளக்கி ஒரு நீண்ட கடிதத்தை எழுதியுள்ளார். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ட்ரமால் ஸ்ரீவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்ததாக கடந்த 29ஆம் தேதி தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேசிய தொலைக்காட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டு கலாநிதி ஷெனேஸ் தியாநாயக்கு பண்டாரவும் சமீபத்தில் பதவி விலகியமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இலங்கையின் சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் இதன்போது தெரிவித்தனர். அதன்படி இந்த நாட்டில் சுற்றுலாத்துறை முன்னேற்றத்திற்காக திட்டமிட்டிருக்கும் வேலை திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் தெளிவுபடுத்தினார். புதிய சுற்றுலா வலயங்களை நிறுவுதல் மற்றும் சுற்றுலாத்துறையின் எதிர்கால திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அரசு நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்தினால் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து திருப்தி அடைந்ததாகவும் தெரிவித்தனர்.
கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் மீள் நிர்மாணம் தொடர்பாக சமூக அமைப்புகளுடனான கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை குறிஞ்சாக்கேணி ஜும்மா பள்ளிவாசலில் நடைபெற்றது.
வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சரும் கிண்ணியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் கேமச்சந்திரா தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த பால நிர்மாண வேலைகள் 2 வருடங்கள் நடைபெற இருப்பதனால் நாளாந்தம் பயணிக்கும் மக்களின் நலன் கருதி மாற்று வழி ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் இதன்போது அமைச்சரிடம் எடுத்துக் கூறினர். மாற்றுப்பாதை தொடர்பாக உரிய கவனம் செலுத்தப்படும் எனவும் அதற்காக ஒப்பந்ததாரர்களுடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுடனும் கலந்துரையாடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பின்னர் பிரதி அமைச்சர் மாற்றுப்பாதை அமைப்பது சம்பந்தமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர்களுடன் குறிஞ்சாக்கேணி ஆற்றுக்கு சென்று கள நிலவரங்களை பார்வையிட்டார்.
வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான இரவு நேர தொடருந்து சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சுமார் 2 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த தொடருந்து மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாக தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளராக தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக யாழ்ப்பாணத்திற்கான தொடருந்து சேவையினை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போது நிலவிய ஆளணி பற்றாக்குறை காரணமாக குறித்த தொடருந்து சேவையினை மீண்டும் ஆரம்பிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. இருப்பினும் அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய தொடருந்து சேவையினை வழமை நிலைக்கு கொண்டு வரும் வகையில் இரவு நேர தொடருந்து சேவை இன்று கொழும்பு கோட்டையில் இருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கான ஏனைய அனைத்து தொடருந்து சேவைகளையும் விரைவில் முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளரான தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
மாத்தறை கம்புருபிட்டிய போலீஸ் பிரிவில் ஆசிரியை ஒருவர் கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் தாக்கி கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 3:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 34 வயதுடைய திருமணமாகாத ஆசிரியை என தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொலைக்கான சந்தேகத்தின் பேரில் அவரது மூத்த சகோதரர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயார் தானே இந்த கொலையை செய்ததாக கூறி போலீசாருக்கும் சந்தேக நபரான மகனுக்கும் எழுதிய கடிதம் ஒன்றை போலீசார் பெண்ணின் சடலத்திற்கு அருகிலிருந்த மேசையிலிருந்து கண்டுபிடித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபர் தொடர்பில் இன்னும் சரியான தகவல்கள் வெளியாகாத நிலையில் கம்புருபிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் 42 குடும்பங்களை சேர்ந்த 193 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 17 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 22 குடும்பங்களை சேர்ந்த 100 பேர் 2 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வலப்பனை மற்றும் ஹங்குரான்கெத்த பகுதிகளில் சுமார் 13 சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ ஊடக மையம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த சாலைகளை விரைவில் இயல்பு நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஹங்குரான்கெத்த பிரதேச செயலாளர் பிரிவில் ஏற்பட்ட மண் சரிவில் பல வீடுகள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா கற்குழி பகுதியில் இளைஞர் குழு வீதியால் சென்றவர்களை வழிமறித்து வாள் மற்றும் பொல்லுகளால் தாக்கி அவர்களிடம் பணம் பறித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இது தொடர்பில் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவித்தும் அவர்கள் வரவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இரவு 7:30 முதல் 9 மணி வரை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா மகாவித்தியாலயம் முன்பாக உள்ள வீதி மற்றும் கற்குழி செல்லும் வீதி என்பவற்றில் மதுபோதையில் வாள்கள் பொல்லுகளுடன் நின்ற இளைஞர் குழு ஒன்று குறித்த வீதிகளில் கற்களை போட்டும் போத்தல்களை உடைத்தும் வீதியால் சென்றவர்களை வழிமறித்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி பணம் பறித்துள்ளனர். இதன்போது 2 மோட்டார் சைக்கிள்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கமான 107ற்கு அழைப்பு எடுத்து அறிவித்த போதும் போலீசார் வரவில்லை எனவும் தாம் தாக்குதல் மேற்கொண்டவர்களிடம் இருந்து தப்பிச் சென்று விட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.